லேசர் ஒளியின் அறிவியல் மற்றும் அதன் சமீபத்திய முன்னேற்றங்கள் பற்றி அறிய இந்த வீடியோவில் எங்களுடன் சேருங்கள். லேசர் என்பது light amplification by stimulated emission of radiation என்பதன் சுருக்கமாகும். தூண்டப்பட்ட உமிழ்வு மூலம் ஒளியை பெருக்குதல் என்று பொருள். லேசர் ஒளியின் செயல்பாட்டிற்கு மூன்று முக்கிய அறிவியல் கொள்கைகள் உள்ளன. அணுக்கள் ஒரு உயர் ஆற்றல் நிலையில் இருக்கும்போது ஒரு ஒளியன் அதை தாக்கி அதே அலைநீளம், கட்டம் மற்றும் திசையுடன் ஒரு புதிய ஒளியனை வெளியிடுகிறது. இது ஒளிப்பெருக்கத்தின் அடிப்படையாகும். லேசர் செயல்பாட்டிற்கு அதிக எண்ணிக்கையிலான அணுக்கள் உயர் ஆற்றல் நிலைகளில் இருக்க வேண்டும். இது மக்கள் தொகை தலைகீழாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு ஒரு வெளிப்புற ஆற்றல் மூலத்தால் அணுக்கள் உயர் ஆற்றல் நிலைக்கு பம்ப் செய்யப்படுகின்றன. லேசர் சாதனத்தில் இரண்டு கண்ணாடிகளால் ஆன ஒரு ஆப்டிக்கல் குழி உள்ளது. இந்த கண்ணாடிகள் ஒளியன்களை மீண்டும் மீண்டும் பிரதிபலிக்கின்றன. இதனால் தூண்டப்பட்ட உமிழ்வு தொடர்கிறது மற்றும் ஒளியன்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. லேசர் ஒளியின் தனித்துவமான பண்புகள் இவை. இவை சாதாரண ஒளியிலிருந்து லேசரை வேறுபடுத்துகின்றன. லேசர் ஒளி ஒரு குறிப்பிட்ட அலைநீளத்தை கொண்டுள்ளது, அதாவது இது ஒற்றை நிற ஒளியாகும். லேசர் ஒளி ஒரு குறுகிய கற்றையாக பயணிக்கிறது. மிக குறைந்த சிதறலுடன் இது மிகவும் திசை சார்ந்ததாக ஆக்குகிறது. லேசர் ஒளியில் உள்ள ஒளியன்கள் ஒரே திசையிலும் ஒரே கட்டத்திலும் பயணிக்கின்றன. இது அதன் ஒத்திசைவு பண்புக்கு வழிவகுக்கிறது. லேசர் தொழில்நுட்பம் தொடர்ந்து உருவாகி வருகிறது. பல துறைகளில் புதிய கண்டுபிடிப்புகள் புரட்சியை ஏற்படுத்துகின்றன. லேசிக், புற்றுநோய் சிகிச்சை, தோல் சிகிச்சை மற்றும் பல் மருத்துவம் போன்ற பல மருத்துவ பயன்பாடுகளில் லேசர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. வெட்டுதல், பற்ற வைத்தல், துளையிடுதல் மற்றும் மேற்பரப்பு மாற்றம் போன்ற தொழில்துறை செயல்முறைகளில் லேசர்கள் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. லேசர்கள் ஆப்டிகல் ஃபைபர்கள் மூலம் தகவல்களை அனுப்ப அவசியமானவை. புதிய லேசர் அடிப்படையிலான ஒளிக்கற்றை அமைப்புகள் மற்றும் குவாண்டம் தகவல் தொடர்புகள் தரவு பரிமாற்ற வேகத்தை அதிகரிக்க ஆய்வு செய்யப்படுகின்றன. லேசர்கள் ரேஞ்சிங், இலக்கு நிர்ணயம் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளில் பயன்படுத்தப்படுகின்றன. உயர்சக்தி லேசர்களின் வளர்ச்சி இந்த துறையில் புதிய சாத்தியங்களை திறக்கிறது. ப்ளூரே பிளேயர்கள், லேசர் பிரிண்டர்கள் மற்றும் பார்கோடு ஸ்கேனர்கள் போன்ற அன்றாட சாதனங்களில் லேசர்கள் காணப்படுகின்றன. லேசர்கள் அணுக்களை குளிர்வித்தல், குவாண்டம் கம்ப்யூட்டிங் மற்றும் அடிப்படை இயற்பியல் ஆராய்ச்சியில் முக்கியமான கருவிகள். உயர்சக்தி லேசர்கள் புதிய பொருள் பண்புகளை படிக்க பயன்படுத்தப்படுகின்றன. லேசர் தொழில்நுட்பம் அதன் தனித்துவமான பண்புகள் காரணமாக பல துறைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி எதிர்காலத்தில் இன்னும் பல புதுமையான பயன்பாடுகளுக்கு வழிவகுக்கும். இது நமது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை மாற்றும் ஆற்றலை கொண்டுள்ளது.
வணக்கம். நம்ம டெய்லி பார்க்குற பார்கோட் ஸ்கேனர்ல இருந்து எங்கேயோ நடக்கிற விண்வெளி ஆராய்ச்சி வரைக்கும் நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு Technology பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆமாங்க, அதுதான் லேசர். இந்த பவர்ஃபுல்லான லைட் பீம்க்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை தெரிஞ்சுக்க ரெடியா?
இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு விளக்கத்துக்குமே ஆதாரம். ஒரு சாதாரண பல்பு வெளிச்சத்துக்கும் ஒரு லேசரோட அந்த ஷார்ப்பான ஒளி கற்றைக்கும் அப்படி என்னதான் வித்தியாசம்? வாங்க, இதுக்கான பதில தேடலாம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, லேசர்ங்கிற அந்த பேர்லயே அது எப்படி வேலை செய்யுதுங்கிற மொத்த ரகசியமும் அடங்கியிருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஸ்பெஷல் ப்ராசஸ் மூலியமா லைட்டை ரொம்ப ரொம்ப அதிகமா ஆம்பிளிஃபை பண்றது தான் இது. இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாடி ஒரு பெரிய சயின்ஸே இருக்கு. ஒரு லேசரை அவ்வளவு சக்தி வாய்ந்ததா மாத்துறது எது? இப்ப பாருங்க, ஒரு சாதாரண பல்புல இருந்து வர்ற வெளிச்சம் எப்படி இருக்கு? அதுல இருக்கிற ஃபோட்டான்ஸ்லாம் ஒரு கண்ட்ரோலே இல்லாத கூட்டம் மாதிரி ஆளாளுக்கு ஒரு பக்கம் சிதறி ஓடும். ஆனா ஒரு லேசர்ல இருந்து வர்ற ஒளி அப்படி இல்ல. அதுல இருக்கிற எல்லா ஃபோட்டான்ஸும் ஒரே டைரக்ஷன்ல ஒரே மாதிரி ஒரு மிலிட்டரி படை மாதிரி ரொம்ப டிசிப்ளின்டா அணிவகுத்து போகும். இந்த ஒழுங்கு தான், இந்த கோஹிரன்ஸ் தான் அதோட அபாரமான சக்திக்கு காரணம்.
சரி, இப்போ இந்த மேட்டரோட இதய பகுதிக்கே போயிடலாம். ஒரு லேசர் அந்த அதிசயமான ஒளிக்கற்றையை எப்படி உருவாக்குது?
ஒரு லேசர் பீம் உருவாக்குறதுக்கு பின்னாடி ஒரு மூணு ஸ்டெப் கொண்ட ஒரு செயின் ரியாக்ஷன் இருக்கு. ஒன்னு முடிஞ்சதும் இன்னொன்னு வரிசையா நடந்து கடைசில நமக்கு அந்த பவர்ஃபுல் லைட் பீம் கிடைக்குது. முதல்ல தூண்டப்பட்ட உமிழ்வு. அதாவது ஏற்கனவே எனர்ஜியோட இருக்கிற ஒரு ஆட்டம் மேல ஒரு ஃபோட்டான் போய் மோதுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஆட்டம் தன்ன மாதிரியே இன்னொரு ஃபோட்டானை வெளியே தள்ளும். இப்போ என்னாச்சு? ஒன்னுக்கு ரெண்டு ஃபோட்டான்ஸ் கிடைச்சிருச்சு. அடுத்து மக்கள் தொகை தலைகீழ் மாற்றம். இந்த மாதிரி நிறைய ஃபோட்டான்ஸ் உருவாக்க நமக்கு எனர்ஜியோட இருக்கிற ஆட்டம்ஸ் அதிகமா தேவைப்படும் இல்லையா? அதுக்காக வெளியிலிருந்து ஒரு பவர் சோர்ஸ் கொடுத்து பெரும்பாலான ஆட்டம்ஸை ஹையர் எனர்ஜி ஸ்டேட்டுக்கு கொண்டு போறோம். கடைசியா ஆப்டிக்கல் கேவிட்டி. இப்போ உருவான இந்த ஃபோட்டான்ஸை ரெண்டு கண்ணாடிக்கு நடுவில் சிக்க வைக்கிறோம். அந்த ஃபோட்டான்ஸ் முன்னாடியும் பின்னாடியும் பட்டு தெறிக்கும் போது இன்னும் நிறைய ஆட்டம்ஸ் மேல மோதி ஃபோட்டான்களோட எண்ணிக்கையை ஒரு பனிச்சரிவு மாதிரி பெருக்குது. கடைசியா ஒரு கண்ணாடியில இருக்கிற சின்ன ஓட்ட வழியா அது ஒரு பவர்ஃபுல் லேசர் பீமா வெளியே வருது. அவ்வளவுதான். நாம இப்ப பார்த்தோமே அந்த மூணு ஸ்டெப் ப்ராசஸ், அதோட ரிசல்ட் தான் இந்த மூணு ஸ்பெஷல் கேரக்டர்ஸ். அந்த ஃபோட்டான் பெருக்கத்தால லேசர் ஒளி ஒரே ஒரு கலர்ல, அதாவது சிங்கிள் வேவ்லென்த்ல இருக்கும். அது செதறாம நேரா ஒரு குறுகிய கற்றையா போகும். அதோட அதுல இருக்கிற எல்லா அலைகளும் ஒன்னோட ஒன்னு கச்சிதமா சிங்க் ஆகியிருக்கும். இதுதான் லேசரோட பவருக்கான சீக்ரெட் ஃபார்முலா. சரி, இந்த சயின்ஸ் தியரி எல்லாம் ஓகே. ஆனா இதெல்லாம் நமக்கு எப்படி யூஸ் ஆகுது? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில லேசர் எங்கெல்லாம் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த லிஸ்ட பாருங்களேன். மெடிசன்ல கண் பார்வை சரி செய்யற லாசிக் சர்ஜரியில இருந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில மெட்டல்ஸை கட் பண்றது வரைக்கும் லேசர் தான். நம்ம இன்டர்நெட்டுக்கு காரணமான ஆப்டிக்கல் ஃபைபர் கம்யூனிகேஷன், நம்ம சூப்பர் மார்க்கெட்ல பாக்குற பார்கோட் ஸ்கேனர், ஏன் பாதுகாப்பு துறையில டார்கெட்டை குறி வைக்கிறதுக்கு கூட லேசர் தான் பயன்படுது. ஆமாங்க, லேசரோட தாக்கம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட நின்னுடல. சயின்ஸோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அதோட எல்லைகளை விரிவுபடுத்துறதுலயும் இதுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லேசரை வச்சு சயின்டிஸ்டால அணுக்களை கிட்டத்தட்ட அப்சல்யூட் ஜீரோ, அதாவது இருக்கிறதுலே மிக குறைவான வெப்பநிலைக்கு பக்கத்துல கூல் பண்ண முடியுதாம். சூட்டை உருவாக்குற ஒளிய வச்சே ஒரு பொருளை பயங்கரமா குளிர்விக்க முடியுதுன்னா பாத்துக்கோங்க. சயின்ஸ்ல லேசர் எவ்ளோ ஒரு பவர்ஃபுல்லான, சில சமயம் நமக்கு ஆச்சரியம் தர ஒரு கருவியா இருக்குங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம். இந்த Technology இதோட முடியல. இந்த விளக்கத்தோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். லேசர் Technology யோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
லேசரோட அடுத்த கட்ட பாய்ச்சல் எங்க இருக்க போகுது தெரியுமா? ரொம்ப பாதுகாப்பான குவாண்டம் கம்யூனிகேஷன்ல, இன்னும் பவர்ஃபுல்லான லேசர் பாதுகாப்பு சிஸ்டம்ஸ்ல, நம்ம கையடக்கமா இருக்கிற சின்ன மெடிக்கல் டிவைசஸ்ல, ஏன் குவாண்டம் கம்ப்யூட்டிங் ஆராய்ச்சியில கூட லேசர் ஒரு புது சகாப்தத்தையே உருவாக்க போகுது. அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது அப்படியே நின்னு போன ஒரு Technology கிடையாது. இது தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத பல விஷயங்களை நாளைக்கு இந்த லேசர் சாத்தியமாக்கலாம். இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். தூண்டப்பட்ட கதிர்வீச்சில ஆரம்பிச்ச இந்த Technology யோட பயணம் அடுத்ததா இந்த உலகத்தோட எந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகுது? யோசிச்சு பாருங்க.